கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் தமிழ்நாடு இன்றைக்கு மாபெரும் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை நம்முடைய மாணவர்களுடைய கல்விக்கு துணை நிற்கும் விதமாக ஏராளமான திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகின்றது. முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்கள் எண்ணற்ற சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எல்லோரும் கல்லூரிக்கு வர வேண்டும், உயர்கல்வி பயில வேண்டும் என்று முதல் தலைமுறை பட்டதாரி பட்டதாரிகளுக்கான கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும் என்ற திட்டத்தை அறிவித்தார்கள். வங்கிகள் மூலம் கல்வி கடன்களை வழங்கினார்கள். வட்டியையும் தள்ளுபடி செய்தார்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்கும் பொழுது அவர்களுக்கான முழு கல்வி செலவையும் முதல் பயண செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்ற சிறப்பான அறிவிப்பை அறிவித்துள்ளார்கள். அதேபோல் இந்தியாவில் முதன்மை கல்வி நிறுவனங்களில் சேர்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கான கல்வி செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்ற திட்டத்தையும் அறிவித்துள்ளார்கள். புதுமை பெண் திட்டம் வந்த பிறகு உயர்கல்வியில் சேர்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கின்றது. அதேபோல் இந்திய அளவில் gross enrolment ratio G E R Tamil Nadu தான் முதலிடம் வகிக்கின்றது. ஜிஇஆரை பொறுத்தவரை ஒட்டுமொத்த இந்திய நாடும் ஐம்பது சதவீதத்தை ஃபிஃப்டி பர்சன்ட் தாண்டுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் நூறு சதவீதத்தை எட்டுவதற்கான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு National Institute Ranking Framework சார்பாக வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களை அதிக எண்ணிக்கையில் கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடு என்ற அந்த பெருமையை நம்முடைய மாநிலம் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நாட்டின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் ஒன்றாக நம்முடைய இந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம் அந்த புகழை பெருமையை அடைந்திருந்திருக்கு. அரசு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி தந்தாலும் அதனை களத்தில் செயல்படுத்தி உயர்கல்வியில் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்துள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சருடைய கனவு திட்டம் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய கனவை நிறைவேற்றி வருகின்ற திட்டமாகவும் இன்றைக்கு உயர்ந்து நிற்கின்றது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை முப்பத்தி ஓரு லட்சம் இளைஞர்கள் பயன்பெற்றுள்ளார்கள். ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வேலை வாய்ப்பை பெற்றுள்ளார்கள். இப்படி உயர்கல்வியில் வேலை வாய்ப்பில் இன்னும் பல உயரங்களை தொட நான் முதல்வன் திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் முதல்வன் திட்டம் எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது?
வெற்றிகள் வழிமுறைகளை உருவாக்குவதே இந்த கருத்தரங்கத்தினுடைய ஒரே நோக்கம். கல்லூரிகளில் சிலபஸின் படி பாடம் நடத்தப்படுகின்றது. பல்கலைக்கழகங்கள் தேர்வுகளை நடத்துகின்றன. இதை தாண்டி ஒவ்வொரு மாணவரையும் திறன்மிக்க மாணவராக உருவாக்க வேண்டும். இதற்காகத்தான் நம்முடைய நான் முதல்வர் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். குறிப்பாக கேம்பஸ் இன்டர்வியூ நடத்த வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று, நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்ற திறன்கள் பெற்றவர்களாக மாணவர்கள் இருக்க வேண்டும். Skill lab, skill based syllabus coaching, college ranking போன்றவை கல்லூரிகளுக்கு மிக மிக அவசியம். இவை இருந்தால் நிறுவனங்கள் கல்லூரிகளை நாடி வரும். இத்தகைய குவாலிட்டிஸை அடைய கல்லூரிகளுக்கும் நான் முதல்வன் திட்டம் என்றும் துணை நின்று வருகின்றது. மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் சென்றடைய வேண்டும் என்றால் விரிவுரையாளர்கள் அந்த திறன் பயிற்சியை சொல்லித்தர வேண்டும். எனவேதான் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்களுக்கும் இன்று நான் முதல்வன் பயிற்சிகளை வழங்குகின்றது. இது ஒரு கூட்டு முயற்சி. கல்லூரிகள், மாணவர்கள் தருகின்ற ஒத்துழைப்பும் நான் முதல்வன் திட்டத்திற்கு உரிய பலன்களை தரும். எனவே நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் அனைத்து முன்னெடுப்புகளிலும் கல்லூரிகள் அனைத்து கல்லூரிகளும் பங்கேற்க வேண்டும். இந்த கருத்தங்க கருத்தரங்கில் பங்கேற்று நான் முதல்வன் திட்டத்தை இன்னும் சிறப்புடன் செயல்படுத்த உங்களுடைய கருத்துரைகளை வழங்குங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். அவற்றை கவனமுடன் பரிசீலித்து ஆக்கபூர்வமான கருத்துக்களின் அடிப்படையில் இத்திட்டத்தினை மேம்படுத்திட நம்முடைய கழக அரசு தயாராக இருக்கின்றது. தமிழ்நாட்டின் உயர்கல்வி இன்னும் பல உயரங்களை தொடுகின்ற வகையில் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். இன்னும் பல லட்சம் இளைஞர்கள் திறன் பயிற்சியை நாம் அவர்களுக்கு என்றென்றும் துணை நிற்போம். இந்த மாநில அளவிலான கருத்தரங்கம் வெற்றி பெறட்டும்.